சார், வேல்முருகனுக்கு இருக்க முதுகெலும்பு உங்களுக்கு இருக்கா முதல்ல? நான் கேட்குறேன். வேல்முருகன் எவ்வளோ விஷயத்தை தைரியமாக பேசுகிறாரு. அவரு தன் இனத்திற்காக தன் மக்களுக்காக நிற்கிறார்ல, அந்த மாதிரி நீங்கள் நின்னீங்களா? ஒரு ரூபாயில கூட முதுகெலும்பு இல்லை. கிட்டத்தட்ட 60% 70% வக்போர்டு சொத்துக்கள் முதல்ல இஸ்லாமியர்கிட்டே இல்லை.
ம்.
முதல்ல அந்த வக்போர்டுன்றது இஸ்லாமியர்கள் சொத்து, இஸ்லாமியர்கள் கையில் இல்லை, நம்பர் 1. நம்பர் 2, அதில் வந்து திமுகன்றது பெருவாரியாக இருக்கிறது பிற கட்சி நபர்கள்ட்ட தான் இருக்குது.
ம்.
அப்போ இது போல் வந்து எத்தனை ஞானசேகரன் கையில் வந்து இந்த மாதிரியான வக்போர்டு சொத்துக்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை குறித்து வந்து ஒரு காவலராக இருக்கும் பொழுது நியாயமாக கேட்கக்கூடிய நபர் இங்கே கொல்லப்படுகிறார் பொழுது, இன்றைக்கு மறுபடியும் அவன் மகன் வரைக்கும் கொல்லப்படுவதற்கு தொடர்ச்சியாக நோட்டம் போடுறாங்க. இவர் இங்கே ஒரு கூட்டம் போட்டு பிற மாநிலங்கள்லேருந்து முதலமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க பொழுது இது எந்த அளவுக்கு இந்திய லெவலில் கவனம் பெறுகிறது. ஆனால் சபரீசன் வந்து ஜெய்ஷாவை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருக்கிறார். அவரோடு வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவர் வந்து சந்திக்கிறாங்க. அப்போது உங்களுக்குள்ள எவ்வளோ பெரிய வர்த்தகம், வணிகம், நட்பு எல்லாமே சமரசத்தோடு அங்கே போயிட்டு இருக்கும் பொழுது இது வந்து கபட நாடகமா இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. வந்து திமுக தான் சொல்லுகிறது, பாஜக என்றது மோசமான சக்தி, அவர்கள் வளர்வது என்பது பேராபத்து நம் தமிழ் சமூகத்துக்குன்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டுக்குள்ள RSS வந்து பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கிறது. யார் சொன்னா? நீங்களும் நானும் சொல்லலை.
மோகன் பகவத்.
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact 9840971228.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் வணக்கம்.
வணக்கம் சார்.
தொகுதி மறுசீரமைப்பு அந்த கூட்டுக்குழுவினுடைய முதல் கூட்டம் இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின், அது போல் கேரளா முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர், அது போல் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 24 மாநிலங்கள்லேருந்து கூட பங்கேற்றிருக்கிறாங்க. தமிழக அளவில் பேசும்போது இந்திய அளவில் கூட இன்னைக்கு கவனிக்கப்பட்டிருக்குது தமிழ்நாட்டினுடைய இந்த கூட்டம். இது ஒரு பக்கம் இருக்கையில் இன்னொரு பக்கம் பாஜக வந்து இது வந்து ஒரு தேர்தல் மறுவரைக்கான ஒரு கூட்டம் இல்லை, திமுக ஊழலை மறைக்கும் கூட்டம், அதாவது ஒரு நாடகம் இது, தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை மாற்றுவதற்கான ஒரு கூட்டம் அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கூட்டத்தையும் அதுக்கு வந்திருக்கக்கூடிய விமர்சனத்தையும்?
இல்லை, ஸ்டாலின் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தையும் நீங்கள் அது கூட bjp கம்பேர் பண்ணக்கூடாது. ஸ்டாலின் கூட்டம் இந்த நடந்த இந்த கூட்டத்தையும் சபரீசன் டெல்லியில் போட்டிருக்க கூட்டத்தையும் தான் நீங்கள் மெயின் பார்க்கணும். இவர் இங்கே ஒரு கூட்டம் போட்டு பிற மாநிலங்கள்லேருந்து முதலமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பிஜேபியோட இணக்கமாக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அங்கேருந்து அவர் ஒரு ஆளை ரெப்ரசன்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காருன்னும் பொழுது இது எந்த அளவுக்கு இந்திய லெவலில் கவனம் பெறுகிறது. ஆனால் சபரீசன் வந்து ஜெய்ஷாவை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருக்கிறார். அவரோடு வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவர் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நிழல் முதல்வர் அங்கே இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
சபரீசன் எம்எல்ஏவா, எம்பியா, அல்லது வந்து கட்சியில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்காரா? எதுவுமே இல்லாத ஒரு நபர் வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிகளோடு அங்கே நிற்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த அந்த இடத்தில் அவர் இருக்கும் பொழுது பண்ணையார் நிற்பது போலவும், அவர் கூட வந்து அடிமைகள் எப்படி புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமோ அதுபோல் வந்து சில புகைப்படங்கள்லாம் பார்த்தா அந்த தோணியில் தான் நிற்கிறாங்க. ரொம்ப மரியாதை கொடுத்து சபரீசனுக்கு அவர்கள் கூனி குறுகி வளைந்து நெளிந்து கையை இப்படி அப்படிலாம் வச்சு நிற்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது திமுக காரங்க, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய நபர்கள்.
பாஜகக்காரங்களா? திமுக.
பாஜக வந்து இப்போ நிற்க மாட்டாங்க, வாங்கன்னு சொல்லிட்டு அதான் பாஜக பார்க்க தான் போறாரு.
ம். ம். ம்.
ஜெய்ஷாவை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அப்போது இங்கே எவ்வளோ மிக முக்கியமான விஷயம் இங்கே பேசி கொண்டு இருக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவர் அங்கே முகாமிட்டு இருக்கிறார். செந்தில் பாலாஜி ஒரே நேரத்தில் ஒரு நைட்டில் கிளம்பி அங்கே போயிட்டு வந்துட்டார். அதே மாதிரி தான் துரைமுருகனும் கிளம்பி போயிட்டு வந்தாங்க. அப்போ இன்னைக்கு ஜெய்ஷாவை சந்திக்கும் பொழுது இங்கே நடக்கக்கூடிய இவ்வளோ மிக முக்கியமான விஷயம் என்னது? டாஸ்மார்க் ஊழல், மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இங்கே வந்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு அமைச்சர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இன்றைக்கி விஜய் அவர்களுடைய வருகையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து திமுகவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் அங்கே பேசும் பொழுது அவரோட இணக்கமாக இருக்கும் பொழுது <clears throat> கூடுதலாக உதயநிதி அவர்கள் இப்போ இந்த 1000 கோடி ஊழல் சொன்னாங்கல்ல, அதில் ஒரு மதுபானத்துடைய பெயர் இருக்குல்ல, அந்த பெயர் போட்ட டிஷர்ட்டை உதயநிதி அவர்கள் போன ஐபிஎலுக்கு போட்டுட்டு விளம்பர மாடலாக நின்றதாக இருக்கட்டும். அப்போது உங்களுக்குள்ள எவ்வளோ பெரிய வர்த்தகம், வணிகம், நட்பு எல்லாமே சமரசத்தோடு அங்கே போயிட்டு இருக்கும் பொழுது இது வந்து கபட நாடகமாக இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது எதற்கு பயன்படும்னாக்கா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அடுத்து பிரதமராக இருப்பதற்கு அவன் முழு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு உருட்டுறதுக்கு பயன்படும்.
ம்.
எல்லா மாநிலத்துடைய முதலமைச்சரும் எங்கே வந்தாங்க பார்த்தீங்களா? இங்கே தான் வந்தாங்க. ஸோ இப்போ எவ்வளோ மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னும் பொழுது, அப்போ எல்லாரும் எப்படி திமுக அடுத்து உருட்டும்னா பாருங்கள், எல்லா ஸ்டேட்டோட சிஎம்மும் இங்கே தான் வந்து உட்காந்துருக்காங்க. குறிப்பாக பிஜேபியில் இருக்கக்கூடிய பவன் கல்யாணோட சார்ந்த நபர்களே இங்கே வந்திருக்காங்கன்னா, அப்போ ஸ்டாலின் வந்து எவ்வளோ பெரிய தலைவராக இருக்கிறார், அடுத்த பிரதமர் அளவுக்காக போகக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு தான் இருக்கிறதுன்னு சொல்லி அடுத்த உருட்டை ரெடி பண்ணுவதற்கான வேலையை தானே தவிர.
இல்ல, நீங்க நாடகம்னு அத அப்படி சொல்லிட முடியுமா? ஏன்னா இப்போ இது தென் மாநிலங்கள் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை இந்த தேர்தல் மறுசீரமைப்பு செய்ய இருக்குது. அதை உணர்ந்து தென் மாநிலங்களில் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு, அதை முன்கை எடுக்கிற வேலைகளை செய்யும்போது அதை நம்ம வெறும் நாடகம் மட்டுமே சுருக்கி பார்த்துட முடியுமா? அப்படின்னா நீங்க சொல்ற உதாரணமே அதுக்கு பொருத்தமானது தானே. பவன் கல்யாண் பாஜகவுடைய முகாம்ல இருக்கக்கூடியவர், அவரே இங்கே பங்கேற்கிறார். தென் மாநிலங்களுடைய ஒரு அடிப்படை பிரச்சனை இருக்குல்ல அதுல.
எல்லா ஸ்டேட்லேயும் இது ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. நான் சொல்கிறதோட உள்ளர்த்தம் உங்களுக்கு புரியுதா? எல்லா ஸ்டேட்லேயும் இது ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. ஏன்னா இந்த வரையறை மாறும் பொழுது தமிழ்நாட்டில் 8லேருந்து 12 எம்பிகளுடைய வாய்ப்புகள் பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பொழுது, தமிழ்நாட்டு நலன் சார்ந்தோ இந்தியாவோட நலன் சார்ந்தோ நம்ம வந்து ஒரு விஷயத்தை மேற்கொள்வதற்காக தான் இவ்வளோ பேர் தேவை. நீங்கள் நாளைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கான சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது நமக்கான எம்பிகள் சதவீதம் குறையும் பொழுது, சவுத் ரீஜனில் ஃபுல்லாக குறையும் பொழுது bjp அவர்கள் நினைத்ததை செய்து விட்டு போயிடுவாங்க. ஸோ அதற்காகத்தான் இந்த இங்கே கை வைக்கிறது நாளைக்கு நம்ம ஸ்டேட்லேயே வந்து விடியும். ஏன்னா அங்கே உள்ள ஸ்டேட் சிஎம் வந்து எந்த அளவுக்கு முன்னாள் சிஎம் வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க, என்னென்ன பண்ணாங்க, இப்போ வந்து எவ்வளோ பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்தவர் தான் பவன் கல்யாணம் பொழுது எல்லா ஸ்டேட்டும் ரொம்ப சீரியஸாக பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவர்கள் இங்கே சீரியஸாக ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்துவிட்டு எல்லாரும் சீரியஸாக இங்கே விஷயத்துக்கு வராங்க. ஆனால் இவங்க டெல்லியில் அவங்க மருமகனை உட்கார வச்சு அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருப்பதான ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது.
என்ன காரணமாக இருக்கும்? நீங்க என்ன என்ன காரணங்களுக்காக சபரீசன் எங்க பயணம் இருந்திருக்குன்னு சொல்ல வரீங்க?
அதே 1000 கோடியை மறைப்பதற்கு ஒரு வழிவகை செய்வதற்கு அது வித்திடும். இங்கே அமைச்சர் பெருமக்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளை வந்து நீர்த்து போக செய்வதற்கு வித்திடும். எத்தனை நீதிபதிகள் திமுக வழக்கில் இது வரைக்கும் வந்து மடைமாற்றப்பட்டார்கள், எத்தனை நீதிபதிகள் அந்த கேஸ்லேருந்து விலகினார்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஓவராலாக வந்து இதை தாண்டி தமிழ்நாட்டு விவசாய நலன் சார்ந்து அங்கே அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, சார் பரந்தூருக்கு ஏர்போர்ட் வேணாம் சார், மக்கள்லாம் வந்து பரிதவிக்கிறாங்க, எங்கள் விவசாய நலன் பறி போகுது, எங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லைன்னு சொல்லுவாங்க.
இல்ல, நாடகம் நம்ம சொல்றோம்னா, இப்போ இந்த தேர்தல் மறுவரை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு முன்கை எடுக்கிற இடத்துல பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு ஒருங்கிணைக்கிற இடத்துல திமுக தானே இங்க இருக்குது.
ம் ம் சார் நீங்கள் அதை தான் நீங்கள் பாஜகவோடு திரும்ப சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டுல, இந்தியாவில் நீங்க ஒருங்கிணைக்கிற இடத்துல இன்னைக்கு திமுக தானே இருக்கு.
ஸோ திமுக தான் இதை ஒருங்கிணைக்குது, திமுக தான் சொல்லுகிறது பாஜக என்றது மோசமான சக்தி, அவர்கள் வளர்வது என்பது பேராபத்து நம் தமிழ் சமூகத்துக்குன்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆர்எஸ்எஸ் வந்து பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கிறது. யார் சொன்னால்?
ம்.
நீங்களும் நானும் சொல்லலை, அவரே சொல்கிறார்.
மோகன் பகவத்.
பிற மாநிலங்களில் எப்படி வந்து மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறதோ அத்தகைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் நாம் பெற்றிருக்கிறோம்.
ம்.
இப்போ சொல்லுங்கள், பிஜேபியோடு பாஜகவோடு திமுக வந்து மோசமான போக்கை கையாளுதா, இணக்கமாக இருக்கிறதா, சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று கொண்டிருக்கிறதான்றதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும்.
என்ன என்ன அதாவது ஆர்எஸ்எஸ் உடைய வளர்ச்சிக்கும் திமுக எந்த வகையில அதற்கான ஒரு ஏதுவான இதா இருக்குன்னு எந்த முகாந்திரத்தை சொல்றீங்க?
சொல்ல வேண்டிய ஆள் சொல்லிட்டார், நீங்களும் நானும் சொல்லலை.
இல்ல, அதுக்கு இவங்க அதுக்கு திமுகவோட இணக்கம் காரணம்னு நீங்க சொல்ல வர்றீங்கல்ல?
இணக்கம் இல்லாமல் இது எப்படி சாத்தியம்ன்றது நீங்கள் சொல்லுங்கள். கலைஞர் இருந்த பொழுதும் ஜெயலலிதா இருந்த போதும் இருந்த அரசியல் என்பதே வேறு.
ம்.
கலைஞர் எல்லா விஷயத்துக்கும் அனுமதி கொடுக்க மாட்டார், எதிர்க்க வேண்டிய விஷயத்தில் எதிர்ப்பார். ஜெயலலிதா அவர்கள் அவர் எந்த சமூகத்தின் பின்புலமாக வந்திருந்தாலும் மக்களை என்னை மன்னித்து விடுங்கள், இனி ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி இல்லை, லேடியா மோடியான்னு கேட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த திமுக என்ற கட்சி வந்து எந்த அளவுக்கு இணக்கமாக போய்கொண்டு சிவப்பு கம்பளம் விரிக்கிறது. உங்களுக்கு bjp வேற ஆர்எஸ்எஸ் வேறையா சொல்லுங்க? கிடையாது.
ம்.
அப்போது பிஜேபியே எவ்வளோ பெரிய ஆர்எஸ்எஸ்ஸே இவ்வளோ பெரிய வளர்ச்சி பெற்றிருக்குன்னா இப்போ bjp எவ்வளோ பெரிய வளர்ச்சி பெறுவதற்கு திமுக வழிவிட்டுருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். annamalai சொன்ன விஷயம் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஒரு டைலாக் தான் வெக்கமில்லாமல் எப்பயுமே சொல்லுவாப்புல. எழுதி வச்சுக்கோங்க. லூலு மாலோட ஒத்த செங்கல் வராது சார் தமிழ்நாட்டுக்குள்ளே, நான் வரவிட மாட்டேன். முதல்ல வந்தது இப்போ எங்கே தெரியுமா? கோயம்புத்தூரில், கொங்குபேட்டில் அவங்க ஏரியாவில் தான் வந்திருக்கு. அவங்க தான் அங்கே போய் ஷாப்பிங் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. ஆனால் அடுத்து அந்த லூலு மால் சென்னைக்கு வரவிருக்குது. சென்னையில் எனக்கு தெரிந்து குறிப்பாக அவங்க டார்கெட் செய்திருக்க இடம் கோயம்பேடாக தான் இருக்கணும்.
ம். east coast ரோடுன்ற மாதிரி ஒரு தகவலும் இருக்கு.
Maybe may not be. எங்கே இருந்தாலும் வருதுல்ல லூலு மால்.
ம்.
annamalai என்ன சொன்னேன்?
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு செங்கலை ஊண்ட விட மாட்டேன்னு வந்துட்டாங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க திமுக? நீ ஆர்எஸ்எஸ் இங்கே வரவேற்று இவ்வளோ பெரிய லெவலில் நீ வளர விட்டுக்கணும் பொழுது நீங்கள் என்ன மாதிரி நாடகம் ஆடுறீங்க? அப்போது bjp என்ன நினைக்கிறதோ அதை திமுக இங்கே செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் இணக்கமாக போகிறாங்க. அடுத்து வந்து ரெண்டு பேரும் வந்து சார் நீங்கள் ஒரு ஆர்எஸ்எஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து உள்ளே வளர்வது என்பது நமக்கு பேராபத்தா இல்லையான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் வேறு, bjp வேறு கிடையாது. அவங்களுடைய சித்தாந்தம் என்ன? கிட்டத்தட்ட இந்தியாவை ஹிந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய கொள்கை.
ம்.
காந்தியை கொன்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெரிய தேசத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறாங்க. மொழியை வைத்து, இனத்தை வைத்து, உணவை வைத்து, உடையை வைத்து எவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்காங்கன்னு தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சவுத் ரீஜனுக்குள்ளேயும் வந்து ஒரு மத பிரச்சனை வராமல் போய் கொண்டிருக்கிறதுனா இதற்கு காரணம் நம்ம. அப்படி இருக்கும்போதே திருப்பரங்குன்றத்தில் எவ்வளோ பெரிய பேர் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னா எப்படி ஆர்கனைஸ் ஆகிருக்க முடியும்? ஆர்எஸ்எஸ் வளராமல்?
ம்.
ஆர்எஸ்எஸ் வளராமல் எப்படி சார் அவ்வளோ லட்சம் பேர் அங்கே கூடியிருக்க முடியும்?
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் வித்துட்டு கொண்டிருப்பது யார்? நீங்கள். ஏன்? உங்கள் மேலே அவ்வளோ வழக்கு இருக்குது, அவ்வளோ ஊழல் பண்ணிக்கிங்க, அவ்வளோ களிம வளர்த்துக்கிட்டு இருக்குது. உங்களால் வந்து bjp மீறி செய்ய முடியல. அவன் கூப்பிட்டா மிரட்டினா போகிறீங்க, எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி உட்காந்துருக்கிறீங்க பொழுது இன்றைக்கு நான் கேட்குறேன் சார், என்ன தான் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சபரீசன் யார்
ம்.
உங்களுக்கு தெரியும். சபரீசன் யார்?
ம்.
ஸ்டாலினுடைய மருமகன். உதயநிதிக்கு என்ன வேணும் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன அப்படி என்ன bjp யோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது?
ம்.
நீங்கள் ஒரு பிஸ்னஸ் டீலிங்குள்ளே நீங்கள் போகிறீங்கனாலே அதுக்குள்ளே எவ்வளோ அடுத்தடுத்த டீலிங் நடக்கணும்னு உங்களுக்கு விஷயம் புரியுது இல்லை?
ம்.
அதனால தான் இந்த சாராய அந்த லோகோ போட்டுட்டு உதயநிதி நின்னார் டிஷர்ட்டில். அப்போது இது எப்படி நமக்கு வழிவகுக்கும்?
ம்.
திமுகவுக்கு வழிவகுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுகவுக்கு அது உதவுமே தவிர நமக்கு அது உதவுமா?
ம்.
உதவுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ இவர்கள் நம்மளை ஏமாற்றுவதற்கும் இவர்களை பெரிய பிம்பமாக கட்டமைத்து இங்கே காட்டுவதற்கும் வழக்கம் போல திமுக ஒரு நாடகம் போடுறீங்களா? எங்களை மிஞ்சி எவனுமே கிடையாது, நாங்கள் தான் சிறுபான்மை பாதுகாப்பு, நாங்கள் இல்லாட்டி இது ஆயிரும் அதுவாயிரும்ட்டு அப்படி கபட நாடகம் போடுறாங்க. இவர்களை நம்பி முதல்ல பிற ஸ்டேட்டுடைய சிஎம் உள்ளே வந்தது தான் இங்கே சிக்கல்.
ம். இப்போ இது இன்னொரு பக்கம் ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிற ஒரு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி, அவர் கனிவாளன் தொடர்பாக ஒரு போராட்டத்தை வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்காக சில விஷயங்கள் முன்னெடுக்கிறாரு.
ம் ம்
அதில் கொலை செய்யப்பட்டது இப்போ அவருடைய மகன் வந்து எனக்கும் இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
ம்
உடனடியாக இப்போ போலீஸ் பாதுகாப்புலாம் போடப்பட்டிருக்குது. இப்போது இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கறது?
தொடர்ச்சியாக இயற்கை வளங்களுக்கும் கனிம வளங்களுக்கும் பேராபத்து இருக்குன்னு சொல்லி குரல் கொடுக்கக்கூடிய எல்லாரையும் இங்கே கொல்லப்படலை. குறிப்பாக இஸ்லாமியர்களாக டார்கெட் பண்ணி கொல்லப்படுகிறார்கள். அது ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருக்குது. ரெண்டாவது, அவர் யாராக இருந்தார்? ஜாகிர் ஹுசேன்ற நபர் வந்து யாராக இருந்தார்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. யாருக்கெல்லாம் பிஎஸ்ஓ இருந்திருக்கிறார்?
முன்னாள் முதல்வர்
ஸ்டாலின் கூட அவர் வந்து மேயராக இருந்தபோது இருந்திருக்கிறார்.
மேயராக இருக்கும்போதும்.
அப்படின்னும் பொழுது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி கூடயும் ஸ்டாலினுக்கும் இருந்த நபர் வந்து நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்கண்ணா சார், காவல்துறை மட்டும் எப்படி செயல்படுனாக்கா, நீங்கள் ஒரு அரசியல்வாதியை இன்னொருத்தன் அடிச்சிட்டா கூட கம்முன்னு போயிடும், அதை பேச்சுவார்த்தை நடத்திடுவாங்க. ரவுடி அடிச்சிட்டா கூட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சு ரவுடி இல்லாட்டி என்கவுண்டர் பண்ணி விட்டுருவாங்க. ஒரு போலீஸ்காரனை தொட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் உள்ள. அதுதான் தமிழ்நாடு காவல்துறை கிடையாது, இந்தியா முழுக்க எங்கேயுமே எடுத்துக்கங்களேன், காவல்துறையை தொட்டான் அதோட கெட்டான்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் சமீப காலமாக காவல்துறையை என்ன மாதிரியாக இங்கே பார்க்கிறார்கள், என்ன மாதிரி பேசுகிறாங்க. ஒரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்கிறாரு. பல முறை வீடியோ போட்டு பல இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி கொன்னுட்டானுங்கல்ல. கொல்ற அளவுக்கு நீங்கள் வேடிக்கை பார்த்து தானே இருந்தீங்க.
ம்.
ஒரு போலீஸ்க்கே தானே நிலைமை. ஒரு உயர் பெண் காவல் அதிகாரி எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தா நான் செத்துருப்பேன்னு சொல்லி வீடியோ போட்டாங்கல்ல.
ம்.
பெண் எஸ்ஐ அடிச்சாங்களா திமுககாரன்?
ம்.
இங்கே பெண்களுக்கான, பெண் குறிப்பாக காவலர்களுக்கான பாதுகாப்பின்மை கஞ்சாவை போட்டுட்டு தண்டையார்பேட்டிலையும் பூந்தமல்லியும் அருவாளை தூக்கிட்டு விரட்டுறதுக்கு வெட்டினாங்களா? உச்சபட்சமாக காவல்துறை மீது கை வைக்கும் பொழுது காவல்துறை மௌனித்து கிடக்கிறது. இதை விட கேவலம் என்னன்னாக்கா, இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய காவல்துறை வரக்கூடிய வாகனத்தை இந்த நாய் வண்டியில் நேரம் மாட்டேன்னு எச் ராஜா பேசினார்.
ம்.
அவர் மீது இது வரைக்கும் ஒரு வழக்கு பதிவு செய்யலை. ஏன் பதிவு செய்யலை? உங்களுக்கு காவல்துறை நாயா?
ம்.
இது எவ்வளோ பெரிய காவல்துறையோட டிக்னிட்டியை கெடுக்கிற விஷயம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒவ்வொரு காவலர்களுக்கும் அவங்களுடைய மரியாதை, சுயமரியாதையை கெடுக்கக்கூடிய விஷயம். நாயின்னு சொல்லி ஒரு காவலரை நீ சொல்கிறேனாக்கா எதை நீ ஒப்பிடுற? அப்போ அவர் மீது வழக்கு செய்யலை.
ம்.
அப்போ எவ்வளவு மோசமாக தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கு என்ன நடந்தாலும் காவல்துறையே மௌனிக்க வச்சிருக்கு தமிழ்நாடு அரசாங்கம். அதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். நீங்கள் திமுக ஒபே தி ஆர்டர்ன்ற பேரில் நான் சொல்லாமல் எதையும் செய்யக்கூடாதுன்ற.
ம். ம்.
இன்ன வரைக்கும் செந்தில் பாலாஜி தம்பியை கண்டுபிடிக்க முடியல. நம்புற மாதிரி இருக்கா உங்களுக்கு?
ம்.
சொல்லுங்கள். இந்த இத்தினோண்டு எலியாது எங்கிட்டாவது போய் பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறதுக்கு.
ம்.
அசோக் எப்படி இங்கே இவ்வளோ நாள் முறைக்கு தலைவராக இருக்க முடியும்?
ம்.
அப்போது திமுக எவ்வளோ பெரிய நாடகத்தை போட்டு கொண்டிருக்கிறது மக்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா?
சரி, நான் இன்னொரு விஷயம் இந்த உள்ள போய் நான் கேட்குறேன்.
ம்.
ஜாகிர் ஹுசேன் சார், இதில் முக்கியமாக வருது வக்ஃபு சொத்துக்களை பற்றி பேசப்படுறது.
ம்.
நான் வெளியில் ஒரு சில வலையொலிகள் பார்த்தேன்.
ம்.
ஒரு இஸ்லாமிய இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தவர் தான் பேசுகிறாரு. கோயில் நிலங்களை நாங்கள் இவ்வளோ மீட்டோம் அப்படின்னு சேகர்பாபு பேசுகிறார்.
ம். ம்.
ஒரு சொட்டு இடத்த கூட நாங்கள் கோயில் இடத்த விட மாட்டோம், இந்த மாதிரி ஒரு வக்ஃபு இடத்த வந்து மீட்போம் அப்படின்னு திமுக இருக்க எந்த அமைச்சராவது அதை சொல்ல முடியுமா அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு வக்ஃபு சொத்துக்களை கையகப்படுத்தி வச்சிருக்கிறது திமுக அப்படின்றாங்கல்ல, அது உண்மையா?
சரி, கிட்டத்தட்ட 60% 70% வக்போர்டு சொத்துக்கள் முதல்ல இஸ்லாமியர்கிட்டே இல்லை.
ம்.
முதல்ல அந்த வக்போர்டுன்றது இஸ்லாமியர்கள் சொத்து, இஸ்லாமியர்கள் கையில் இல்லை, நம்பர் 1. நம்பர் 2, அதில் வந்து திமுகன்றது பெருவாரியாக இருக்கிறது பிற கட்சி நபர்கள்ட்ட தான் இருக்குது. அது வந்து திமுக, அதிமுக, விசிகான் பல கட்சி நபர்கிட்ட தான் வக்போர்டு சொத்துக்கள் கையகப்படுத்தியிருக்கிற பொழுது, சிறுபான்மையின் பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய திமுக அரசாங்கம் உங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கானது, நாங்கள் பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுன்னு கேட்டோம் சொல்லுங்கள்.
ம். ம்.
அதை கேட்டான்னு யோசிக்கலாம். நாங்கள் கேட்டது எங்களுக்கான வக்போர்டு சொத்தை மீட்டு கொடுப்பதற்காக.
எழுதி கொடுத்தது இஸ்லாமியருக்குன்னே எழுதி கொடுத்தது, அது.
எழுதி கொடுத்த அந்த சொத்துக்களை ஒரு அரசாங்கம்ன்றது மீட்டு கொடுக்காமல் யார் யார் கையிலையோ இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஞானசேகரன் மாட்டினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவன் எந்த மாதிரி இடத்துல குடியிருக்கிறான்ட்டு.
ம்.
அப்போ இது போல் வந்து எத்தனை ஞானசேகரன் கையில் வந்து இந்த மாதிரியான வக்போர்டு சொத்துக்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஞானசேகரனுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் உங்களுக்கு எப்படின்னு புரியும் போது, அப்போ கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து இந்த இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கும் பொழுது, இதை குறித்து வந்து ஒரு காவலராக இருக்கும் பொழுது நியாயமாக கேட்கக்கூடிய நபர் இங்கே கொல்லப்படுகிறார்னும் பொழுது, இன்றைக்கு மறுபடியும் அவன் மகன் வரைக்கும் கொல்லப்படுவதற்கு தொடர்ச்சியாக நோட்டம் போடுறானுங்க.
ம்.
சார், உங்களுக்கு ஒரு பயம் இருந்துருச்சுன்னா அவரை கொன்றிருக்கிறோம், எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படும், மறுபடியும் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? 6 மாதத்துக்கு ரவுடிங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு சம்பவம் செஞ்சுட்டாங்கன்னா அப்ஸ்காண்ட் ஆயிடுவானுங்க. முதல்ல ஸ்டேட்டில் இருக்க மாட்டானுங்க, எங்கேயாவது போய் பதுங்கிடுவானுங்க, மாறு இடத்துல இருப்பானுங்க.
ம்.
மொபைல் ஆஃப் பண்ணி போட்டு எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் நம்மளால் வந்து கண்டறியவே முடியாது. அப்படி தான் இருப்பான் ரவுடிங்க. ஆனால் ஒருத்தனை கொன்னுட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயுமே அந்த விஷயம் பூதாகரம் ஆகி போய்கொண்டு இருக்கும் பொழுது அந்த வீட்டை நோட்டம் போடுறானுங்க, மறுபடியும் அந்த வீடியோவில் எடுக்கிறானுங்கன்னும் பொழுது எவ்வளோ ரவுடிசம் வந்து ரொம்ப ஈஸியாக லெத்தாஜிக்னஸாக உள்ளே சுற்றினா காவல்துறைக்கு தெரியாமல் சுற்ற முடியும்?
ம்.
காவல்துறை கண்காணிப்பை மீறி ரவுடிங்க வந்து கொலை செய்வதற்கு ரூட் எடுக்க முடியுமா சார்? ரவுடிங்க எப்படி ரூட் எடுப்பானுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல முதல்ல?
ம்.
எங்கே போகிற, எங்கே வர, என்ன பண்ணுறன்னு 10 குழுவாக பிரித்து வச்சு அவனை வந்து நூக்கன் கார்னர் வாட்ச் பண்ணுவானுங்க. அது அரசியல் கொலைகளுக்கு மிக முக்கியமாக பொருந்தும்.
ம்.
அவன் ஒருத்தர் வந்து ஒரு சமூக பிரச்சனையோ ஒரு இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் பிரச்சனையோ அரசியல் கொலைகளுக்கோ 10 இடத்துல 10 விதமான ஆளை நிற்க வச்சிருப்பான். ஒருத்தன் ஒருத்தன் வந்து அவனுடைய மொபைல் ஃபோன்லேருந்து இவன் ஃபோனுக்கு அவன் ஃபோன்லேருந்து இன்டர்கனெக்ட் பேசிக்கவே மாட்டானுங்க. பேசினா நாளைக்கு வந்து பிரச்சனையாகி கொலை செஞ்சதுக்கப்புறம் ரூட் எடுத்தாக்கா எல்லாமே பேசுனது சிக்கிறோன்னு சொல்லிட்டு பேசிக்கவே மாட்டானுங்க. எல்லாமே வந்து நேரில் அசம்பிள் ஆனதுக்கப்புறம் தான் அவன் அவனுடைய தரவுகள் எடுப்பான், அவன் அவன் ஃபோட்டோ எடுப்பான், வீடியோ எடுப்பான், எங்கே போகிறான் எங்கே வரான் என்ன பண்ணுறான்றது ரெகுலராக 10 நாள் 20 நாள் ஒரு மாதம் ஆளை பொறுத்து அவன் பின்பலத்தை பொறுத்து அவங்க வந்து ரூட் எடுக்கிறது வித்தியாசமாக இருக்கும். இப்படிலாம் எடுத்து அதுக்கப்புறமேட்டு தான் அவனை வந்து வெல் பிளான்டாக கொலை செய்வானுங்க. நீங்கள் இப்போ இவர் ஜாகிர் ஹுசேன் கொல்லப்பட்டதெல்லாம் வந்து வெல் பிளான்டு.
ம்.
நீங்கள் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டது வெல் பிளான்டு, புரியுதா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி வந்து ஜபர் அலி கொல்லப்பட்டது வெல் பிளான்டு. ஸோ இப்படி தான் செய்வானுங்க. ஆனால் இவன் ரொம்ப கேஷுவலாக மறுபடியும் ஊருக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறது பண்ணும்பொழுது இவன் மறுபடியும் இந்த விஷயத்தை வலைதளத்தில் போட்டு இது பெரிய விஷயமா மாறின பிறகு தான் சரி மறுபடியும் இவனை எப்படியும் போட்டானா கொஞ்சம் சிக்கலாயிரும், ஒரு போலீஸை போட்டு வையே, நம்ம ஆட்சிக்கு மறுபடியும் ஒரு கெட்ட பேர் வந்துன்னு அனுப்புறீங்க பொழுது தமிழ்நாடு ரவுடிகளுக்கான மாநிலமாக மாறிக்கிருக்கு.
அதுதான் இது குறித்து தான் இந்த கொலை குறித்து தான் சட்டமன்றத்தில் ஒரு கேள்விகள் எழுப்பப்படுது. எதிர்க்கட்சிகள், அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க. முதலமைச்சர் சொல்லும்போது கடந்த டேட்டா வச்சு சொல்றாரு. கடந்த ஆண்டோட ஒப்பிடுகையில் இப்போ கொலைகள் குறைஞ்சிருக்குது, கொலை முயற்சிகள் குறைஞ்சிருக்குது அப்படின்லாம் காட்டுறாரு. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வரதை வச்சு ஒரு பெருசா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு அதுக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு.
சிவப்பு துண்டு போட்டு ஒருத்தர், ஒரு கட்சி, இஸ்லாமிய கட்சி ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? ரெட் கலர் துண்டு போட்டு இப்போ கூட ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறேன்ற பேரில் வந்து தமிழ் வாழ்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்.
தமிமுன் அன்சாரின்னு ஒரு ஆள்.
ம்.
தமிமுன் அன்சாரி போன ஆட்சியில் திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது அதிமுகவுடைய அந்த சபாநாயகர் அங்கே இருக்கும் பொழுது சட்டமன்றம் நடக்க விடாமல் ஒரு விஷயத்துக்கு என்ன பண்ணார்னா, அவருக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டார். ஆர்ப்பாட்டம் பண்ணி அமக்கலம் பண்ணி அந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி செஞ்சாங்க.
ம்.
புரியுதுங்களா? எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது அவர்கள் வந்து இந்த திமுக கூட இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய கட்சிகளை என்ன செய்யுதுன்ட்டு. இன்றைக்கு அதே நபரோ ஜவஹர்லாவோ இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கோ இது போன்ற கட்சி நபர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
வக்போர்டு சொத்தை வந்து மீட்டெடுப்பதற்கு தானே இஸ்லாமியருடைய ரெப்ரசன்டேட்டிவாக தானே நீங்க நின்னீங்க.
ம்.
அதுக்காக தானே இஸ்லாமியர் உன்னை தேர்ந்தெடுத்தான். இல்லாட்டி உன்னை வந்து மதிச்சிருக்கவே மாட்டானே. நீங்கள் நமக்கு தான் நல்லது செய்வீங்க, என்ன செஞ்சீங்க? தொடர்ச்சியாக இஸ்லாமியர் கொலை செய்ய பொழுதும் என்ன செஞ்சீங்க? தொடர்ச்சியாக இஸ்லாமியோட பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதற்காக என்ன செஞ்சீங்க? கூட சேர்ந்து நோம்பு கஞ்சி குடிக்கிறீங்க, கரெக்டாக? வெக்கம் இல்லாமல்.
இல்ல, ஒரு ஆர்ப்பாட்டங்கள் கூட எதுவும் இல்லைல்ல.
ஆர்ப்பாட்டம் இல்லை சார், எந்த ஒரு அமல் இது மூலியம் கிடையாது சார். ரொம்ப அமைதியாக சார். வேல்முருகனுக்கு இருக்க முதுகெலும்பு உங்களுக்கு இருக்கா முதல்ல? நான் கேட்குறேன். வேல்முருகன் எவ்வளோ விஷயத்தை தைரியமாக பேசுகிறாரு. அவரு தன் இனத்திற்காக தன் மக்களுக்காக நிற்கிறார்ல, அந்த மாதிரி நீங்கள் நின்னீங்களா? ஒரு ரூபாயில கூட முதுகெலும்பு இல்லை. நீ என்ன மார்க்கத்தை முதல்ல கற்றுக்கிட்ட நான் கேட்குறேன். நீ எந்த நிலப்பரப்பில் வாழ்கிறாயோ அந்த மக்களுக்காக நிற்கணும். அதான் சொல்லப்பட்டிருக்கு நமக்கு. மார்க்கம் அப்படி தானே கற்றுக் கொடுத்துருக்கு. நீ இஸ்லாமிய போர்வையில் தான் நாங்கள் வந்து நிற்கிற. இஸ்லாமியர் இருக்க போய் உனக்கு முழுக்க முழுக்க இஸ்லாமியர் ஓட்டு தான் நிற்கிது. அந்த தொகுதி தானே தேர்ந்தெடுக்கிற. அப்போ அவர்களுக்காக நிற்கவே இல்லையே. உனக்கு என்ன முதுகெலும்பு இருக்குது? உனக்கு நீ என்ன மார்க்கத்தை பின்பற்றின? நீ என்னத்தை உள்வாங்கின? உனக்கு கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு, இது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. இஸ்லாமியர்கள் சொல்லப்பட்டிருக்கல உங்களுக்கு, மறுமைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நமக்கு வந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை, அதற்காக நம்ம தயார் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீ பூமியில் இருக்கக்கூடிய இந்த சுகத்துக்காக கேவலமாக அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிற பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க. தவறு செய்ய சில பேர் வந்து தவறு தெரியாமல் செய்கிறது வேறு, தெரிஞ்சே தப்பு செய்கிறவனுக்கான தண்டனைன்றது உச்சபட்சமாக இருக்கும் இறைவனுடைய பார்வையில். புரியுதுங்களா? இது புரியாமல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் 2 சீட்டு 3 சீட்டு அற்பமான இந்த உலக வாழ்க்கைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய இந்த அநாகரிகமான செயலுக்கும் இந்த மாதிரியான விஷயத்திற்கும் ஆன தண்டனை எவ்வளவு கடுமையாக இருக்கும்னு நீங்கள் இப்போ யோசிக்கணும்.
ம்.
இதெல்லாம் யோசிக்காமல் இது நிலையான உலகம் இல்லை, நிலையான வாழ்க்கை இல்லை என்பதை உணராமல் நீங்கள் செய்யக்கூடிய இந்த விளைவுக்கு எதிர்வினை நிச்சயமாக ஆற்றப்படும்.
ம்.
இப்போல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி தண்டனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல, இல்ல, அதுக்கு நம்ம கிட்ட ஒரு சான்றுகள் இருக்கணும்ல.
எத்தனை இடத்துல
இந்த கொலை வழக்கு நடந்தது, இந்த கொலை முயற்சி நடந்தது, இதை வந்து இன்னைக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்காகலன்னு நம்ம ஏதாவது ஒரு தரவுகள் வச்சிருக்கோமா?
ஜவஹர் அலி சொல்லுங்க, ஜாகிர் ஹுசேன் 10 வயசு குழந்தை பாலியல் வன்புணர்வு செஞ்ச பொழுது அந்த கம்ப்ளைண்ட் வாங்கிக்கல தெரியுமா?
ம்.
அதுக்கப்புறம் பெற்றோரை அரை நிர்வாணப்படுத்தி இல்லை, முழு நிர்வாணப்படுத்தி அடித்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அப்போ தொடர்ச்சியாக ஒன்றும் இல்லை, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் ஒருத்தன் தீ வச்சு கொளுத்திக்கிட்டான், ஞாபகம் இருக்கா?
ம்.
இறந்தே போயிட்டான், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
இதெல்லாம் சான்று தானே உங்களுக்கு? வழக்குகள் பதிவு செய்யப்படாமல் இருப்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வுலேருந்து கொலை முயற்சியிலேருந்து கொலைகள்லேருந்து எல்லா பிரச்சனைக்கும் எந்த வழக்கையும் பதிவு செய்யலை. பதிவு செஞ்சுட்டா டேட்டா வந்துடும் உங்களுக்கு, எக்ஸாக்ட் நம்பர் கிடச்சிடும். அப்போ நம்மளை காரி துப்பிடுவாங்கன்றதுக்காக வழக்கே பதிவு பண்ண விடுறதில்லை.
ம்.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணம் ஒரு முறை நடந்தது ரைட்டு, ரெண்டாவது முறை எப்படி நடந்துச்சு அப்புறம்?
ம்.
இதெல்லாமே சான்று உங்களுக்கு. முதல்வர் சொல்கிறான்றதுக்காக நம்ம உண்மையை எடுத்துக்க முடியாது. நம்மளை ஏமாற்றுவதற்காக எந்த வேணாலும் பேசுவாப்புல.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அவர் ஜப்பானுக்கு துணை முதலமைச்சராக இருந்தாலும் பேசினால் தானே, அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது.
ம். ம்.
நிதர்சனமான உண்மை நமக்கு என்னன்னு தெரியணும் பொழுது 2026 அவர்களை அடித்து விரட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் மக்களுக்கு இருக்கிறது.
ம்.
நீங்கள் மக்கள் ஒன்று கூடி இந்த மோசமான நபர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தாமல் போனீங்கன்னாக்கா சார், நீங்கள் வந்து ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், உங்களுக்கான தேவையை செய்து தரோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு ஒட்டுமொத்தமான மக்களுக்குமான தேவைக்கான நமக்கான உரிமையை ஒரு குடும்பம் திருடிக்கிட்டு உட்காந்துருக்கு.
ம். ம்.
அவங்க கபலீகரம் செஞ்சுருக்காங்க. உங்களுக்கான பொருளாதாரம் எல்லாமே அவங்ககிட்ட கிடக்கு. நீங்கள் எவ்வளோ சொஃபஸ்டிகேட்டடாக ஒவ்வொருத்தரும் வாழணுமோ தமிழ்நாட்டில், அதை வாழ முடியாமல் எப்படி வெறும் அமைச்சர்களுக்கு மட்டும், எப்படி வெறும் எம்எல்ஏ எம்பிகளுக்கு மட்டும் இத்தனாயிரம் கோடி சொத்து இருக்குது?
அப்படின்னா நீ உழைச்சி கிழிச்சிட்ட புதுசாக யாருக்கும் தெரியாத உழைப்பு உனக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரியணும்ல.
ம். சார். ம். அதான்.
அப்போ இது பேராபத்தா இல்லையா?